வாழ்த்துறோம் sir.
Thank you Meenakshi sir, thank you.
Sir, அப்புறம் நிறைய படத்தில் நீங்கள் சிம்ரன் கூட வந்து ஜோடியாக நடிச்சீங்க. அவ்வளோ வெற்றி படங்கள், பாடல்கள் அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த படத்தில் உங்களுக்கு சிம்ரன் ஜோடி இல்லை அப்படின்னாங்க. ஆனால் ப்ரொமோ சாங்கில் மாத்திரம் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுறதுக்கு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இடைவேளைக்கு அப்புறம் சிம்ரன் கூட நடித்த அந்த Chemistry எப்படி இருந்தது, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
Chemistry வந்து கெமிஸ்ட்ரி மாதிரி இருந்தது. அந்த வார்த்தையை இன்வென்ட் பண்ணது நான் தான். ஜோடி நம்பர் 1 வச்சு ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சேன். பட் கெமிஸ்ட்ரி வந்து எஸ், ஒரு H2O with some C carbon 6 with some sulphuric acid and little bit of carbon and nitric. Okay, nitric சேர்த்துக்கலாம். So the chemistry was really nice. And Simran இந்த படத்தில் என் கூட ஜோடியா இல்லையான்னு சொல்லிட்டு இன்னும் எனக்கு தெரியாது. அது நம்ம படம் பார்த்துக்கலாம். பட் சாங்கில் டான்ஸ் ஆன காரணம் வந்து அது சாங்லேயே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஸோ பார்க்கும்போது அந்த விஷுவல்ஸ் வரும்போது உங்களுக்கு எல்லாம் you will understand. So thank you so much sir.
Prashanth sir, வாழ்த்துக்கள். 50வது படத்துக்கு வாழ்த்துக்கள். ஒரு பியானிஸ்டாக ஒரு பிளைண்டாக நடிக்கும்போது அதுக்கு எப்படி இருந்துச்சு, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
Thank you Kavitha.
இதுக்கு முன்னாடி எதுவும் ட்ரெயின் எடுத்துட்டிங்களா இந்த கேரக்டருக்காக?
ஒரு பிளைண்டாக நடிக்கும் போது வந்து இந்த மேபி க்ளோசிங் ஐஸ் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். பட் கண்ணை திறந்துக்கிட்டே but same time I have to make you believe that I'm பிளைண்டுன்னு வந்து it was like a process தான். அண்ட் பட் என் கூட நடித்த நடிகர்களும் சரி எல்லாருமே, so they made very easy for me. முக்கியமாக என்னோடய டேரக்டர், our the way he extracted work out of me, I think all the credit goes to my director.
Sir Prashanth sir, Prashanth sir, உங்கள் அப்பா உங்களுக்கு வில்லனா எப்போ நடிக்க போகிறாங்க?
Sir,
வில்லனான்னு நான் நிறுத்தினேன். ஆக்சுவலாக பல பேர் சார் இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்க நிறைய யூடியூப் இதிலெல்லாம். ஆனால் உங்களோட வாழ்க்கையில் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறவர் நீங்கள். உங்களோட வெற்றிக்கு அவர் தான் காரணம். ஒரு மனுஷன் வந்து 10 வருஷம் 15 வருஷம் ஹீரோவாகவே இருக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு பேக் போன் சார் தான். ஆனால் இது தெரியாமல் பல பேர் பல விஷயங்கள் பேசுகிறாங்க. அதுக்கு சார் விளக்கம் கொடுத்துட்டாரு. இப்போ உங்கள் விளக்கம் வேணும் எங்களுக்கு.
இல்லை, நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து இப்போது நான் அவர் சேர்ந்து நடித்தேன்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை தான் நடிப்போம். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை நடிப்போம், ரெண்டு ஹீரோஸ் நாங்கள் ரெண்டு பேரும். ஸோ ஹீரோ ஹீரோ தான் அந்த மல்டி ஸ்டார் மாதிரி தான் நடிப்போம் தவிர்த்து வில்லனாக வந்து சான்ஸே கிடையாது. ஏன்னா அவர் ட்ரை பண்ணாலும் வில்லன் இருக்க முடியாது அவரால். அதனால் ஸோ நான் அவர் சேர்ந்து நடித்தா கண்டிப்பாக ரெண்டு ஒரு ஆக்ஷன் பேக்ட் ஒரு ஹீரோ, ரெண்டு ஹீரோ சப்ஜெக்டாக இருக்கும்.
Prasanth sir, sir இங்கே sir, Prasanth sir.
Sir one second sir.
Okay.
அவருடைய த வே ஒரு டேரக்டராக ஆர்டிஸ்ட் கிட்ட வந்து சீன் எக்ஸ்பிளைன் பண்ணுறதும், அந்த சீன் அதில் வந்து நடிக்கும்போது அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிட்டு ரொம்ப, அதாவது ரொம்ப எக்ஸ்பிளைன்லாம் பண்ணாமல் த வே எக்ஸ்பிளைன்ஸ், அது வே அவங்க ஆர்டிஸ்ட் கிட்ட என்ன சொன்னால் அவருக்கு என்ன வேணுமோ அது எப்படி எடுக்க முடியும்னு சொல்லிட்டு நான் அதை தூரத்துலேருந்து பார்த்துட்டே இருப்பேன். அதை ஃப்ரீடம், அதாவது அவர் எடுத்து அவர் என்ன பண்ணுவார்னா அந்த ஆர்டிஸ்ட் கிட்ட வந்து போயிட்டு இப்படி தான் அப்படிலாம் இல்லை, அவருக்கு என்ன வேணும்னு தெரியும், அது சொல்கிறதுல அழகாக பார்த்து அழகாக வந்து ஹீல் எக்ஸ்ட்ராக்ட் the work. இதுக்கு சேச்சி அழகாக வரும் சொல்கிறாங்க, மற்ற டேரக்டர்ஸ் அவ்வளோவா எக்ஸ்பிளைன் பண்ணது இல்லையா?
Prasanth sir.
இல்லை சார்.
சார் இங்கே சார், அப்பாவை தாண்டி டேரக்டர் சரிங்களா, எல்லாமே வந்து அவர் தான். ஆனால் டேரக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருக்கும் பேமெண்ட்லாம் செட்டில் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க.
ஆமாம், படமே தான் பேமெண்ட்டுங்க.
உங்களுக்கு பண்ணாரா?
இந்த படமே தான் என் பேமெண்ட்டு. இதுக்கு மேலே பெரிய பெரிய பேமெண்ட் என்ன இருக்க முடியும்?
பிரசாந்த் சார், அகமதாத படத்துக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.
அப்புறம் அந்த படத்தில் ஆர்டிஸ்ட்டுக்கு எல்லாருக்குமே பேனரில் படம் இருக்குது, ஸ்டில்ஸ் இருக்குது. பட் தனியாக அந்த கூலிங் கிளாஸ்க்கு மட்டும் ஒரு ஸ்டில் போட்டிருக்கீங்களா, அதுக்கு எதுக்கும் படத்துக்கு ஏதாவது முக்கியம் இருக்கா, முக்கியத்துவம் இருக்கா?
அதாவது ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் சரி, அந்த இருக்கிற அந்த யூஸ் பண்ண ஆக்சசரியும் சரி, ஒரு அர்த்தம் இருக்குது இந்த படத்தில். இந்த படத்தோட இந்த படம் நாங்கள் பார்த்து வந்து ரீமேக், அதை ரீமேக் பண்ண காரணமே, அதான் ரீமேக் மாற்றிட்டேன், ரீமேக் பண்ண காரணமே ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு அர்த்தம் இருக்குது படத்தில். அவ்வளோ அழகான ஒரு ஸ்கிரிப்ட், அருமையான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே. அதை இந்த படத்தை வந்து தமிழுக்கு ஏற்ற மாதிரி அப்பா வந்து மாற்றின விதமும் அவர் எடுத்த விதமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நான் இந்த மூணு லாங்குவேஜ், எந்த லாங்குவேஜ் எடுத்திருந்தாலும் இந்த நம்ம தமிழில் எடுக்கும்போது அந்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் சரி, ப்ரொடக்ஷன் வேல்யூ சரி, ரெண்டுமே வந்து மிக பெரிய செலவில், அதாவது he has really Khan அதை ஃபுல் ஆல், அதை இதுக்கு மேலே வந்து பண்ண முடியாது அந்த படத்துக்கு. எதுவாக இருந்தாலும் இப்போ ப்ரோமோ சாங்கே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நாங்கள் ரெண்டு பேரும் ஆடி இருக்கலாம், அப்படி இல்லாமல் ஒரு ஒரு பிரபுதேவ மாஸ்டர் வச்சு, அப்புறம் சாண்டி, அதுக்கப்புறம் டான்சர்ஸ் ஃப்ரம் பாம்பே, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயினாக வந்து இந்த பாட்டுக்கு வந்து பாட வந்த குரல் வந்து அனிருத், அவருக்கு வந்து தனியாக வந்து இன்னும் we made sure that everything is the best that can happen. So அந்த மாதிரி விதத்தில் வந்து I think Appa has made a wonderful job.
Urvashi madam, இங்கே ஊர்வசி மேடம், ரவிக்குமார் சார் கொஞ்ச நேரம் முன்னாடி பேசும்போது உங்களை பற்றி ஒன்று கமெண்ட் பண்ணார். உங்களுக்கு ஊர்வசின்னு பேர் வச்சதுக்கு ராட்சசின்னு பேர் வச்சிருக்கலாம், அந்த அளவுக்கு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் எல்லா படத்துலையும் அசத்திடுவாங்க அப்படின்னு வந்து பாராட்டிட்டு போனார். பொதுவாக பல டேரக்டர்ஸ் உங்கள் நடிப்பு, நாங்கள் ரசிகர்கள், பத்திரிகை எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறோம். இப்படி ஒரு பேர் தமிழ் சினிமாவில் எடுத்ததை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு சந்தோஷம்தான். நம்ம தனியாக ராட்சசிங்கிற வார்த்தை அதை மட்டுமே அண்டர்லைன் பண்ணோம்னா கண்டிப்பாக நடிப்பு ராட்சசி புரியும் இல்லை. தனியாக இப்போ லாங்குவேஜ் தெரியாமல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து தமிழ் கற்றுக்கிறவங்க வந்தாங்கன்னா ஊர்வசி வந்து ராட்சசின்னு சொல்கிறாங்க. அச்சோ பாவம், ஏன் இந்த ஊருக்காரங்க வந்து அவங்க பேர் ராட்சசின்றாங்க, அவங்க தான் நல்லா சிரித்து சிரித்து பேசுகிறாங்களே அப்படின்வாங்க. பட் ஃபஸ்ட் டைம் என்னுடைய மதிப்பிற்குரிய கமல் சார் அவர் தான் முத முதல்ல அந்த வார்த்தை சொன்னார். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அப்புறம் எனக்கு இது தாயகம் மாதிரி, தமிழ் சினிமாலேருந்து தான் நான் வந்தேன். ஸோ இங்கே எனக்கு வந்து என்ன பட்டம் கொடுத்தாலும் என்ன பேர் கொடுத்தாலும் அது எல்லாமே என் கிரீடத்தில், நடிகைங்கிற ஒரு கிரீடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வைரங்கள் மாதிரி, ரத்னங்கள் மாதிரி தான் நினைப்பேன். அது எல்லாமே ஒரு உங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
பிரசாந்த் சார், நான் இங்கே பாலன்.
பாலன்.
பாலு சார்.
இப்போ இந்த பிரபுதேவா அந்த டான்ஸ் பண்ணீங்களா, அவர் என்ன சொன்னார் உங்களை பற்றி, அந்த பாட்டை பற்றி?
நீங்கள் அவரை தான் கேட்கணும். அவர் சொன்னதை நான் பண்ணேன். அது எவ்வளோ தூரம் சொல்லிட்டு அது ஆடியன்ஸோட அப்ரிசியேஷனும் அண்ட் கண்டிப்பாக வந்து எல்லோரும் பிடிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ I think அது அவர் தான் சொல்லணும். அந்த I think it's come out well.
Prashanth sir, பொதுவாக இந்த விஜய் சார் வந்து மற்ற படங்களுடைய பாடல்கள் மற்ற இதில் எதுவுமே ப்ரமோட் பண்ணி இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணதில்லை. உங்களுக்காக பண்ணியிருக்காரு. என்ன சொன்னார், எதுக்காக இருந்தது?
அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி I am really grateful and thankful to Thalapathy Vijay. இந்த ஆனர் பண்ணதுக்கு. கேட்டேன், உடனே ஓகேன்னு சொன்னார். That shows is what a wonderful person he is. Thank you so much Vijay. And it's a very good friendship that we share. And எனக்கு பிரதர் மாதிரி அவர். அண்ட் அவர் சாங்கை பார்த்தாரு, ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் அந்த ரிலீஸ் பண்ணும்போது he was very happy, genuinely was happy. Okay and வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னார். I thank him from the bottom the heart.
Prashanth.
இன்னும் இப்போ தான் ஆரம்பிச்சு நடிக்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் நடிக்கணும், நிறைய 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 விஷயம் சாதிக்கணும், நிறைய விஷயம் பண்ணணும். பார்ப்போம்.
Prashanth,
Prashanth இங்கே.
வாழ்த்துக்கள் 50th ஃபிலிம்க்கு. It's all the more special அப்பாவோட டைரக்ஷனில் பண்ணுறது.
Thank you.
Though he said lot of improvisation பண்ணியிருக்கோம், சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம்னு, பட் அப்பேரண்ட்லி ரீமேடுன்னு அவர் சொன்ன மாதிரி நான் சொல்கிறேன். ரீமேட்னா comparisons are bound to happen. So how do you see that?
இல்லை, comparisons பண்ணாலும் I think this movie will stand apart. The way the star cast and the way it's been visualised, Ravi சாரோட cinematography and the way each frame has come out, I think it will stand out.
Especially your acting, I'm saying.
That நீங்கள் தான் சொல்லணுங்க. அது I've done my job, I've done what the best I can do. அதை நீங்கள் தான் சொல்லணும்.
Thank you.
கேளுங்க சார் அங்கே.